பெட்ரோல் ஜெட்டுகளில் ஜனங்களை காணல. அப்போ என்னடா இருபது ரூபா லைனில் நின்றது வீணா போச்சேன்னு பார்த்தா சின்ன ஒரு போட் ஒன்று கிடக்குது. ஜூம் பண்ணி பார்த்தா டீசல் இல்லை, மண்ணெண்ணெய் இல்லை, பெட்ரோல் இல்லை. செய்திகளை பார்த்தா எல்லாத்துலேயும் கிடக்குது. யாழ்ப்பாணத்தில் தேவையான அளவு பெட்ரோல் கிடக்குது, எல்லா இடமும் கிடக்குது. இங்கே பார்த்தா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இங்கே எங்கே சாவடி சந்தையில் கிடக்கிற பெட்ரோல் ஜெட் இருக்குது தானே, புலப்பட்டி சந்தை, அதுலேயும் பெட்ரோல் முடிவடைந்து விட்டது எழுதி போட்டு கிடக்கு, ஒரு ஜனமும் இல்லை. இப்படி பெட்ரோல் இல்லை பெட்ரோல் இல்லை என்ற போட்டு தான் கணக்கு இடத்துல கிடக்குது. அதே மாதிரி திரும்ப பார்த்தா அந்த சாவடி பெட்ரோல் செட்டு அங்கே பார்த்தா சும்மா திருவிழா கோலம் ஜனம் லைனில் நிற்கிது நிற்கிதுண்டா இங்காலே அந்த வைரகோவில் அடி வரைக்கும் ஜனம் லைனில் நிற்கிது. அந்த குழந்தைகள் பிள்ளைகளை டியூஷனுக்கு கொண்டு போகிற ஜனங்கள் அப்படி எல்லாம் பெட்ரோலுக்கு ஜனம் லைனில் நின்று கொண்டு தான் இருக்குது. ஆனால் இதுகளில் பார்த்தா எல்லாரும் சொல்கிறாங்க அங்கே பெட்ரோல் தேவையான அளவு கிடக்கு, தேவையான அளவு கிடக்குண்டு. எங்கே கிடக்கு தேவையான அளவு கிடக்குது? எல்லாத்தையும் பொழுது பூட்டி போட்டு நிற்கிறாங்க பெட்ரோல் இல்லாமல். ஆனால் உண்டு இங்கே இதில் இந்த ரொட்டியாலடி பெட்ரோல் செட்டு இருக்குது தானே, இதில் பெட்ரோல் செட்டு இருக்கோண்டு ஜனத்துக்கு தெரிய வாரது இப்போ இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு நேரம் தான். இந்த பெட்ரோல் செட்டுலான்னு கேட்குறவ மாற்றின காசு கொண்டு வந்த நீங்களும் உண்டு. இது அடுத்தது இங்கே பார்த்தவன்னு சொல்லி சொன்னால் மரணாவணம் பெட்ரோல் செட்டு. இதுலேயும் பார்த்தா ஜனம் நிற்கிது தான். அதனால் இதில் கொஞ்சம் ஓரளவு சனம் தான் நிற்கிது. ஆட்டோவுகளுக்கு தான் இப்போ அடித்து கொண்டு இருக்கணும், அங்கே மோட்டர் சைக்கிளுக்கும் அடிக்கணும். அதே மாதிரி யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே பார்த்தா டவுனில் இஞ்சாலி பெட்ரோல் செட் இருக்குது தானே, ஸ்டான்லி ரோட்டில் அந்த பெட்ரோல் செட்டில் இஞ்சாலி வளத்தில் பெட்ரோல் அடித்து கொண்டு தான் இருக்கிறாங்க சரியோ. ஆனால் ஜனம் லைன் அங்கே கசூரியா ரோட்டு அந்த வளத்துக்கு போய் கொண்டு நிற்கி. அதுக்கு எதிரில் கிடக்கிற பெட்ரோல் செட்டில் பார்த்தா கொடிகள் தான் கட்டி கிடக்குது, பெட்ரோல் இல்லை. ஆனால் அந்த பெட்ரோல் செட்டு கடைக்காரால் என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னால், பெட்ரோல் தானே இல்லை அடிக்கக்கூடாது, நான் தண்ணியை அடிக்கிறேன் பேரன்னு சொல்லி போட்டு பெட்ரோலுக்கு பதிலாக தண்ணி தான் அந்த ஆள் அடித்து கொண்டு நிற்கிது. பாருங்க, அடிய தண்ணி அடியண்டா வேறு லெவல். பெட்ரோல் எத்தனை லிட்டர் அடிக்கணுமோ அத்தனை லிட்டருக்கு பதிலாக தண்ணி தான் அடித்து கொண்டு நிற்கிறார். ஆனால் முன் பெட்ரோல் செட்டு இருக்குது தானே, அங்கே வந்து தேவையான அளவு பெட்ரோல் வந்து அவங்கள அடித்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கே அஞ்சு லிட்டர் கேன்லேயும் ஒரு ஆள் வேண்டி கொண்டு வருது. அப்படியே பரமேஸ்வரா சந்தை பெட்ரோல் செட்டுக்கு வந்தால் இந்த நிற்கிது லைனில் வேறுங்க ஆட்டோவுகள் காருகள் எல்லாம் இந்த வளத்தால் லைனில் நிற்கிது. கேம்பஸ் ரோட் அடிக்க நேரு எதிரில் அங்காலே அப்படியே பிடிச்சி கொண்டு போனவன்னு சொல்லி சொன்னால் அங்கால பார்த்தா சும்மா மோட்டர் சைக்கிள் லைன் போகுதண்டா கணக்கு வழக்கில் போய்கொண்டே இருக்குது. அப்படி பெட்ரோல் வரிசை போய்கொண்டு தான் இருக்குது, முடிவடைஞ்ச நிலையில் இல்லை. அந்த பாருங்க எங்கே வர போகுதுன்னு சொல்லி அதில் அந்த எது சக்தி சாப்பாட்டு கடைக்கு கிட்ட வரைக்கும் போய்கொண்டே இருக்குது லைன். அதே மாதிரி இது இஞ்சால உரும்பிரா பெட்ரோல் செட்டு. இங்கேயும் பாருங்கள், அந்த வேலை முடிச்சு வாராக்கள் எல்லாம் நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கு பெட்ரோல் தேவை, அப்போ பெட்ரோலை அடித்து கொண்டு போவோம்னுட்டு ஜனமெல்லாம் லைனில் தான் வந்து நிற்கிது. பழமையாக அடித்த மாதிரி அடிக்கிறதுக்கு அங்கே க்ரௌட். பெட்ரோல்கள் பெட் செட்டுகளில் தட்டுப்பாடுண்டா அப்போ அடிக்கிற செட்டில் அடித்து கொண்டு தானே போகணும். அப்புறம் நாளைக்கு வேலைக்கு போகிறதுக்கு என்ன செய்கிறது? அப்போ எனவே நீங்களும் பெட்ரோலை அடியுங்கோ. இது மாதிரி தகவல்களை தெரிந்து கொள்ள Media Mathi யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். ஆ மற்ற என்னண்டா சொல்ல மறந்து போனேன். இந்த பெட்ரோல் ஜெட்டுகளுக்கெல்லாம் ஓடி தெரிஞ்சு எந்த பெட்ரோல் முடிஞ்சது. இனி எங்கே என் பெட்ரோல் அடிக்கணும் வேண்டாம், எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, நானும் போய் அடிப்போம். சரியோ? <laughs>